அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் மகா சிவராத்திரியானது கடைபிடிக்கப்பட இருக்கிறது. அன்றைய தினம் செய்ய வேண்டிய இரண்டு முக்கிய வழிபாடுகளை பற்றி தான் இந்த தொகுப்புல ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். ஒன்று நமக்கு நல்லா தெரியும், சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது அந்த வழிபாட்டுக்கு மிக சிறந்த பலன்கள் உண்டு. நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மகா சிவராத்திரினால சொல்லலாம். இரண்டாவதா ஒரு வழிபாடு இருக்கு அப்படின்னா அது குலதெய்வ வழிபாடு. நிறைய பேர் இன்றும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ ஆலயத்திற்கு போய் அங்கு வழிபாடு செய்வார்கள். அந்த ஆற்றல் மிகுந்த நாளில் குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது குலதெய்வத்துடைய பூரணமான அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த ரெண்டு வழிபாட்டை எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் நம்ம பொறுமையாக பார்க்க இருக்கோம். குலதெய்வ வழிபாடு செய்பவர்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு நேராக போங்க. அன்னைக்கு மாவிளக்கு போட்டு எடுத்துட்டு போங்க. நல்ல வாசனையான மலர்களை வாங்கி போகலாம். அன்றைய தினத்திலே நம்மால் முடிகிறது என்றால் பகல் பொழுதிலே அங்கு வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யலாம். அன்னதானமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வஸ்திர தானம் செய்வதாக இருக்கலாம். எந்த விதமாக தானமாக இருந்தாலும் குலதெய்வ ஆலயத்தின் வாசலிலே வைத்து செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல விளக்கேற்றி வைங்கள். பதினோரு விளக்கு வந்து குலதெய்வ ஆலயத்துல ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த நாள்ல மனமுருகி நம்ம குலதெய்வத்திடம் வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும், தடைகள் இருக்கக்கூடிய எந்த காரியமாயினும் அது நடக்கும் அப்படிங்கிறது உறுதியான நம்பிக்கை. அதனால் நம்ம செய்ய வேண்டியது இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத அந்த மாசி சிவராத்திரி வருகிறது அல்லவா, அன்றைய பகல் பொழுதிலே சென்று செய்து விடலாம். அதே போல இரவு காலகட்டத்துல சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாள். அப்ப பகல்ல சிவபெருமானை வழிபடக்கூடாதுன்னா தாராளமா காலையிலிருந்து விரதம் இருந்து இரவு நேரத்திலே நடக்கக்கூடிய நாலு கால பூஜையிலும் கலந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதனினும் சிறப்பு அப்படின்னா அவ்வாலயங்கள்ல சென்று உழவாரப்பணி செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம், பகல் பொழுதிலே செய்வது. அவ்வாறு செய்துவிட்டு அந்த இரவு நாலு கால பூஜையிலும் கலந்து கொண்டு அபிஷேக ஆராதனைகளை பார்த்து பனிரு திருமுறைகளை ஓதி அல்லது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அரகர என்ற மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி நமக்குள் இருக்கின்ற ஆற்றலை நாம் உணர்வதற்கான நாள் அப்படின்னு சொன்னா இந்த மகா சிவராத்திரி நாள். அதனால இந்த இரண்டு அரும்பெரும் அந்த வழிபாட்டை வந்து செய்வதை மறந்து விடாதீர்கள். இந்த வழிபாட்டை செய்யும் போது பூரணமான அருளை பெறுவதுடன் உடல் நலமும் சீராகும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. மறக்காம உங்க நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.